பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். சந்தித்த உடனே கூறிய ஒரே ஒரு வார்த்தைகள், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மகன் விஜயபிரபாகரன் அவர்கள் விருதுநகர் தொகுதியில் நின்னது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கேப்டன் ஆசீர்வாதம் அவருக்கு என்றைக்குமே இருந்து கொண்டுதான் இருக்கும். விருதுநகர் தொகுதியில் பார்த்தீங்கன்னா முப்பது நாளாக விஜயபிரபாகரன் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள மக்களிடம் நிறைய கலந்து நம்ம கேப்டன் எப்படி இருப்பாரோ அதுபோல தான் வாக்கு சேகரித்தார். அங்கே என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு எல்லாத்தையும் கேட்டார். எல்லாம் செஞ்சு வாக்கு சாவடியில் பார்த்தீங்கன்னா நல்ல வழியாக வாக்கெல்லாம் எல்லாமே போட்டிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம அந்த ரிசல்ட் வரும்போது மிகப்பெரிய ஒரு வாக்கு வித்தியாசத்தில் நம்ம ஜெயிப்போம் கட்டாயம். ஏன்னா அந்த நம்பிக்கையோடு நம்ம இருக்கிறோம். அதுவும் லட்சக்கணக்கான வாக்கில் நம்ம ஜெயிப்போம்னு சொல்லி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூறியுள்ளார். கட்டாயம் விஜயபிரபாகரன் அவர்களை பார்த்தீங்கன்னா அங்கே வாக்குச்சாவடியில் எவ்வளோ வாக்குகள் விழுந்தது என்று நமக்கு தெரியும். இன்னொரு விஷயம் என்னென்னா, அங்குள்ள பணியாளர்கள் நமது தொண்டர்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா விஜயபிரபாகரனுக்காண்டி அவ்வளோ ஒரு பாடுபட்டார். நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி அந்த அந்த விருதாச்சலம் தொகுதியிலலாம் நின்று எப்படி மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைந்தாரோ அது போல பார்த்தீங்கன்னா நமது விஜயபிரபாகரன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு வாக்கு வித்தியாசத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவார். அதுவரை நம்ம காத்திருப்போம். ரிசல்ட் வரந்தண்ணி நம்ம கொஞ்சம் எதிர்பார்ப்போடு இருப்போம். நிச்சயம் நமக்கு ஒரு தேமுதிகவுக்கு நமக்கு ஒரு மாறுபாட்ட ஒரு வரும். அதுக்காண்டி நம்ம காத்திருப்போம், விழித்திருப்போம். சில விஷயத்திற்கு எதற்குமே நம்ம அப்படி வரும் இப்படி வரும் முந்தப்படாது. கட்டாய நல்லநிலை வரும். நமது கேப்டன் ஆசீர்வாதோடு விஜயபிரபாகரன் அவர்களுக்கு ஒரு நல்வழி பிறக்கும். கட்டாயம் அந்த மக்கள்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்கோ அது செய்து கொடுப்பார். அங்கே இருந்து சில விஷயத்தெல்லாம் கேட்டிருக்கிறாரு. கட்டாயம் விஜயபிரபாகரன் அவர்கள் விருதுநகரை தங்கத்தட்டில் வச்சு தாளாட்டுவார். கேப்டன் பிள்ளை என்றைக்குமே கேப்டனை போல தான் இருப்பாங்க. அவர் வளர்த்த பிள்ளைகள் எப்போதுமே அவர் குணம் அவர் பண்பு உண்டு. அதனால் விஜயபிரபாகரன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். நம்ம காத்து கொண்டு இருப்போம். சரி, வாக்காளர்கள் வந்து படித்த பசங்களாம் வாக்கு அளிக்கலை, இருந்தாலும் அங்குள்ள மக்கள்கள் சப்போர்ட்டு நல்ல ஆதரவு இருக்குது. கட்டாயம் நம்ம அதற்காண்டி காத்து கொண்டிருப்போம் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பேட்டியாளரிடம் அற்புதமாக கூறியுள்ளார். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.